புதிய வீடு வாங்கியிருக்கிற பிரபல சீரியல் நடிகர் பாண்டிக்கமல் இப்போ இவர் வெளியிட்ட வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது. அது குறித்து பார்க்கலாம். சன் டிவியில் சீரியல்கள் நடித்தாலே அவங்க மக்கள்கிட்ட அதிகமாக பிரபலமாயிடுவாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அந்த அளவு யாராலையுமே மறக்க முடியாத நாதஸ்வரம் சீரியலில் நடித்து மக்கள்கிட்ட பெயர் வாங்கினவர் தான் நடிகர் பாண்டிக்கமல் அவர்கள். பூவா தலையா அப்படிங்கிற சீரியலில் முக்கிய கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். சீரியல் நடிகராக மட்டும் இல்லாமல் ஆர்ஜே விஜேவாகவும் கலக்கிட்டு இருக்கிறாரு. ரீசெண்டாக தன்னுடைய சினிமா பயணம் அண்ட் சொந்த வாழ்க்கை குறித்து நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா பிரபல யூடியூப் சேனலில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இந்த நிலையில் திருமணமாகி ஒரு பெண் குழந்தை பெற்றுள்ள பாண்டிக்கமல் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வீடு ஒன்று வாங்கியிருக்கிறாரு. வீட்டில் முதல் முறையாக போனப்போ எடுத்த வீடியோவை அவரே வெளியிட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரீம் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அது இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் பாண்டிக்கமல் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறி இருக்குது. ஸோ எனவே பாண்டிக்கமல் அவர்கள் அவர் கிரகப்பிரவேச வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதுக்காக நம்மளுடைய சேனல் சார்பாக இவருக்கு வாழ்த்துக்கள். அண்ட் நடிகர் பாண்டிக்கமல் அவர்களை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ணுங்கள்.